எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கேரளா MRK குரு ஜோதிடர். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம் ராசிக்கு அதிபதி எந்த இடத்தில் இருந்தால் நமக்கு என்ன நல்லது நடக்கும் அப்படிங்கிறது. அதாவது எந்தெந்த இடத்தில் இருந்தால் என்னென்ன மாதிரி உள்ள நல்லது சீக்கிரமா நடக்கும் நல்லது எல்லாம் அப்படின்னு, எந்தெந்த இடத்தில் இருந்தால் நமக்கு முயற்சி முயற்சி முயற்சி, கடன் சங்கடம் அப்படிங்கிறதும், எந்த இடத்தில் இருந்தால் திடீர் வருமானம் அப்படிங்கிறதும், எந்த இடத்துல இருந்தால் நமக்கு சில கஷ்டங்களை கடந்து போக வேண்டிய சூழ்நிலை வருங்கிறதும் நான் உங்களுக்கு சொல்றேன். அப்போ நம்ம ராசி அதிபதி 9 11 இருந்தால் யோகம். ராசி அதிபதி 9 11 இருந்தால் யோகம். என்னென்ன பண்ணுவார் அப்படின்னா, என்ன யோகம்னா நம்மளை நடத்தி கொண்டு போயிட்டே இருப்பாங்க. நமக்கு தேவைங்கிறத தேவைப்படுற நேரத்துல செயல்படுத்தக்கூடிய சக்தியை தந்துடுவாங்க. ஏன்னா 9ஆம் இடம் பாக்கியம், 11ஆம் இடம் லாபம், யோகம். அப்போ பாக்கியம் இருந்தா தான் யோகம் செயல்படும். அப்போ அந்த யோகம் செயல்பட்டா தான் நமக்கு நினைச்சதெல்லாம் கிடைக்கும், நம்ம அனுபவிப்போம். யோகம் தான் அனுபவிக்கிறது. அவன் நல்ல யோகசாலிடா, அதிர்ஷ்டசாலிடா, அனுபவிச்சுட்டு அதிர்ஷ்டம் இருந்தா தான் பாக்கியம் கிடைக்கும், பாக்கியம் இருந்தா தான் யோகம் கிடைக்கும். அப்போ 9 11 ராசி அதிபதி நின்றால் யோகம். எப்படியா இருந்தாலும் நம்ம ஜெயிச்சு வெற்றியாளனா தான் இருப்போம் அப்படின்னு. அதே மாதிரி ராசி அதிபதி 2 7 இருந்தால் முயற்சி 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 செஞ்சு முயற்சி செஞ்சு கடன் வாங்கி கை மாத்து வாங்கி, அதாவது ரோலிங் பண்றதுல மன்னனா இருப்பாங்க. அங்க மாத்தி இங்க, இங்க மாத்தி அங்க, அங்க மாத்தி அங்கேன்னு சொல்லி ரோலிங் பண்றதும் முயற்சியிலேயே பல விரயங்களை செய்து வெற்றி பெறது. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு கணக்கு எடுத்துங்களேன். இப்போ ராசி அதிபதி சனின்னு வச்சுக்கோங்க. ராசி அதிபதி சனி, அந்த சனி வந்து 2ஆம் வீட்டுல இருக்கார். அப்ப அந்த 2 கூடையவர் குருன்னு வச்சுக்கோங்க. அந்த 2 கூடையவர் குரு. அப்ப அந்த குருவின் வயசும் இந்த சனியின் வயசும் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா 35 வயசாச்சு. அப்ப அந்த 35 வயசு வரைக்கும் ஒரு பிடிநிலையே இருக்காது, ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ராசி அதிபதி 2 7 இருந்தால் நல்ல முயற்சி முயற்சி, கடன், ரோலிங், அதாவது நல்ல புத்தி இருக்கும். ஆனா அவங்க புத்தி அவங்களுக்கு செயல்படாது. அதே ராசி அதிபதி 3 8 இருந்தால், 3 8 இருந்தால் தவறான சூழ்நிலைகள் மனசுல வந்துகிட்டே இருக்கும். அதனால வீண் வம்பு வழக்கு, ஊர் மாற்றம், இடமாற்றம், செயல் மாற்றம், தொழில் மாற்றம், இதெல்லாம் நம்ம அனுபவிச்சுட்டே இருப்போம். ராசி அதிபதி 3 8 இருந்தால், ராசி அதிபதி 3 8 இருந்தால் அதே மாதிரி ராசி அதிபதி 2 8 குடைவர் தொடர்பு பெற்றாலும், ராசி அதிபதி 2 8 குடைவர் தொடர்பு பெற்றாலும் நமக்கு இந்த மாதிரி ஊர் மாற்றம், தொழில் மாற்றம், நிலையான தொழில் இல்லாத அமைப்பெல்லாம் வரும். அப்போ அதே மாதிரி ராசி அதிபதி நமக்கு 10 10 4 இருந்தால், 4 10 இருந்தால், ராசி அதிபதி 4 10 இருந்தால், இந்த 4 10 அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா தொழிலுக்கு 7ஆம் இடம் தான் 10ஆம் இடம். 4 5 6 7 8 9 10. அப்போ சுகம் வேணும்னா தொழில் வேணும், தொழில் வேணும்னா சுகம் வேணும். அப்போ இந்த ராசி அதிபதி இந்த 4 10 போய் இருந்தாருன்னா புதிய புதிய புதுசு புதுசா புதுசு புதுசா தொழிலை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி ஒரு தொழில் இருக்காம அப்படியே தாவி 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 போய் சுகம் அனுபவிப்பாங்க. ஆனா அது நிலைக்காத ஒரு சுகமா இருக்கும். எங்கேயாவது போய் லாக் பண்ணக்கூடிய விஷயத்துல சிக்கிக்குவாங்க. அப்போ இந்த ராசி அதிபதி நமக்கு 9 11 கூடிய இடத்திலோ இல்ல 9க்கு 11 கூடிய ஒரு தொடர்பிலோ இருக்கும்போது நல்லது. அதே மாதிரி ராசி அதிபதிக்கு 2 7 கூடிய ஒரு தொடர்பு வர்றதும் நல்லது. முயற்சியினால் வெற்றி. ராசி அதிபதிக்கு 3 8 கூடிய ஒரு தொடர்பு வந்தால் நமக்கு அவமானங்களை சந்திக்கணும், கண்டத்திலிருந்து தப்பிக்கணும். ராசி அதிபதிக்கு 3 8 கூடிய தொடர்பு வந்தாலே நீர்னால ஆபத்துங்க. நீர்ல கண்டம், அது எந்த நீரை வேணாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ராசி அதிபதிக்கு 10 குடைவன் தொடர்பும் 8 குடைவன் தொடர்பும் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய தொடர்பு வந்ததுன்னா கண்டிப்பாக அவமானத்தை சந்திப்பார். பணத்தினாலையும் நட்பு வட்டாரத்தினாலையும் அவமானங்களை சந்தித்து ஊர் விட்டு ஊர் செல்லும் நிலை உருவாகும். அதையும் நாம வந்து கவனமா பார்த்துக்கணும். எல்லாமே பொது பலன். நம்ம பார்த்து ஆராய்ச்சி பண்ண ஜாதகத்துல இருக்கிற பலன் தான் இப்போ உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கிறேன், பொது பலன். அப்போ இந்த மாதிரி அமைப்புல உங்க ஜாதகம் இருந்தால் அதை நாம சரி பண்ணிக்க முடியும். அதற்கு உண்டான யோகா அமைப்புகளையும் செயல்படுத்தி சரி பண்ண முடியும். உங்களுக்கு எங்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் இருக்கு, முகவரி இருக்கு. நேரிலும் சந்திக்கலாம், ஆன்லைன்லையும் பார்க்கலாம். முயற்சி பண்ணுங்க, வெற்றி பெறுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன். வணக்கம், வாழ்க வளமுடன்.